வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள். மேச ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் தருவார்ன்றது பற்றி தானுங்க முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் மே மாதம் ரெண்டாம் தேதி வரை மேச ராசியில் இருக்கக்கூடிய தருணம். அப்போ இந்த தருணத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள் தருவார்? இது வரைக்கும் குரு பகவான் நமக்கு நல்லது பண்ணலை. பாரப்பா இன்னும் ஒரு பகரக்கேழு பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கோற்றவனே குடியேறி போக செய்தார். ஜாதகனுக்கு வேதை மெத்த சிவசிவா செம்பொன்னு நாசமாகுன்னு சொன்னார் புலிப்பாணி சித்தர் ஜென்மத்தில் குரு வரும்போது. அப்பேற்பட்ட ராமரே வனவாசம் போனது இந்த ஜென்ம குருவில். அப்போது மேசராசி நண்பர்கள் கடந்த ஏழு எட்டு மாதமாக சங்கடங்களுக்கு பஞ்சம் இல்லை. இருந்த வேலை வாய்ப்பையும் பறிபோகிற அளவுக்கு சூழ்நிலைகள் கொடுத்துருந்துருக்கும். வாங்காத பணத்துக்கும் வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலைகள் கொடுத்துருந்துருக்கும். செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலைகளும் ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இந்த தருணம் பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு நாள் அருமையான நாள், அற்புதமான நாள். மேசராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அருமையான தருணம். ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி இந்த மூணு மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்திலையும் பதினோராவது பாவகத்திலையும் பன்னிரெண்டாவது பாவகத்திலையும் மேச ராசிக்கு பதினொன்று பத்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த மாதிரி மூணு பா பாவகத்திலையும் சூரிய பகவான் வரக்கூடிய ஒரு தருணம். அதனால் மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்குண்டான அருமையான நேரம் பிப்ரவரி மாதத்திலிருந்து, பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு தங்கமான ஒரு நாள். மேச ராசியாதிபதி செவ்வா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது பாவகமான குரு பகவானுடைய வீட்டில் இருந்து குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறார். இதனாலேயே குருமங்கள யோகம் ஏற்படுது மேசராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி ஃபஸ்ட்லேயே. அதுபோக பிப்ரவரி மாதத்திலிருந்து மார்ச், ஏப்ரல், மே ரெண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு நாள் வந்து சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக புத்திர வளர்ச்சி பெருகக்கூடிய அருமையான நாளாக இருக்கும். கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுங்க, பார்க்காத வைத்தியம் இல்லைங்க, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாதுங்க, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாமே செஞ்சு பார்த்துட்டோம், இது வரைக்கும் எங்களுக்கு புத்திர செல்வம் பெருகலை அப்படின்னா இந்த தருணத்தில் இந்த மூன்று மாதத்தில் உறுதியாக நிச்சயமாக புத்திர வளர்ச்சி பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இருக்கதா செய்யும். அதுபோக மேசராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் அல்லவா? அந்த சுக்கிர பகவானுடைய வீட்டை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிர பகவானுடைய வீட்டை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பதால் திருமண தடைகள் விலகும். திருமணமாகி பிரிஞ்சு போன நண்பர்கள் ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகும். காதலர்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சரியாகிறதுக்கு உண்டான அருமையான நேரமாக இந்த நேரம் இருக்கும். ஆயிரக்கணக்காக சம்பாதிக்கிறேனுங்க, லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறேனுங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் எம்பிட்டு சம்பாரித்து என்ன பிரயோஜனம்? ஒருத்தருடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இருந்தாதானுங்க நீங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கே அர்த்தம். நான் பறக்க பறக்க பாடுபடுறேன்னா பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லாமல் பிரயோஜனம் இல்லையே. இந்த தருணத்தில் காசு பணம் இருக்கோ இல்லையோ அப்பாற்பட்ட விஷயம், நிச்சயமாக நிம்மதி சந்தோஷம் இருக்கும். பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கி எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களை கூட வரக்கூடிய மூணு மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையே நல்லா இருக்கும், உங்களுடைய வாழ்வாதாரமும் நல்லா இருக்கும். வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் வரும், வாழ்வாதாரத்திலையும் ஏற்றங்கள் வரும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நமக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு திறமையும் இருக்க தான் செய்யுது. அந்த திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான நேர காலங்கள் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நேர காலங்கள் வரும். ஒருத்தருக்கு இருபது வயசுலேயே தன்னுடைய தன்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வெளிக்காட்டுறதுக்கு உண்டான நேரம் அமைஞ்சிரும். ஒருத்தருக்கு முப்பது வயசில் அமையும், ஒருத்தருக்கு ஐம்பது வயசில் அமையும். ஒரே நேரத்தில் ஒரே பிரசவத்தில் பிறக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகளை கூட ஒரே நேரத்தில் கல்யாணம் ஆகிறது இல்லை. ஒருத்தருக்கு இருபத்தி ஏழில் பண்ணுவார், ஒருத்தர் முப்பதில் பண்ணுவார். ஒருத்தர் மருத்துவராக இருப்பார், ஒருத்தர் இன்ஜினியராக இருப்பார். ஒருத்தர் படிச்சிருப்பார், ஒருத்தர் படிக்காமல் இருப்பார். ஒருத்தர் கல்யாணம் ஆகிருக்கும், இல்லை ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கும். ஒருத்தர் கல்யாணம் குழந்தை பிறந்திருக்கும், ஒருத்தர் குழந்தைய பிறந்திருக்காது. இந்த மாதிரி அமைப்பு ஒரே நேரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கூட பிள்ளைகளுக்கு கூட ஏற்படுது. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நேரகாலங்கள் இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. அதை புரிஞ்சுக்கிடணும். மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வரக்கூடிய இந்த மூன்று மாதத்தில் ஏதாவது ஒரு தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்துரும் இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து இல்லை.
ஏழு மாத காலம் நமக்கு சரியில்லாமல் இருந்தது, வரக்கூடிய மூன்று மாத காலம் சரியாக இருக்குன்றத நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன். இதுக்காக தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை பறிப்போச்சா அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியும், இந்த விஷயம் நடக்கிறதுக்காக தான் நம்ம கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் ஏற்பட்டுச்சா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நிச்சயமாக இந்த மூணு மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதாவது முழுமையாக ஆராய்ஞ்சு நான் சொல்லியிருக்கிறேனுங்க. இந்த பலன்கள் அனுபவித்து சொல்லுங்க. அப்போது பொருளாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், அதுபோக உடல் ரீதியாக இருக்கிற சங்கடங்களும் சரியாகும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாத காலமாக குரு பகவான் என்னைக்கு ஜென்மத்தில் வந்தாரோ அன்னையிலிருந்து வியாதிக்கு பஞ்சமே இல்லை சார். தலைவலின்னு போகிறேன், தலைவலி சரியாகுது, வயிறு வலி வருது, வயிறு வலி சரியாகுது, கண்ணு வலி வருது, கண்ணு வலி சரியாகுது, பல்லு வலி வருது. இந்த மாதிரி சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் வரக்கூடிய மூணு மாதத்துக்குள்ள மூணு மாதத்தில் உங்களுடைய நோய் நொடிகளுக்கு ஒரு தீர்வு, ஒரு முற்றுப்புள்ளி. அதுபோக உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தில் இருப்பார். எப்போ? பிப்ரவரி மாதத்துலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் ஒன்பதாவது பாவகத்தில் இருப்பார். அப்போது இந்த இந்த பலன் சொல்லக்கூடிய தருணத்தில் இன்றைக்கி வந்து என்ன தேதி ஆகுது? இன்றைக்கி இருபத்தி ஆறு ஆகுது. ஆனாலும் உங்களுக்கு பலன்கள் வந்து இருபத்தி ஆறுலேருந்து உங்களுக்கு சொல்லலை, பிப்ரவரி ஃபஸ்ட்லேருந்து ஒரு மூணு மாதம் பலனாக உங்களுக்கு உங்களுக்கு தொகுத்து விரிவாக சொல்லணுங்க. இப்போத்துலேருந்து கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போது இந்த திருமண காரகன் குடும்பகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்போது அந்த சுக்கிர பகவான் அந்த சுக்கிர பகவானை உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை சுக்கிரனையும் பார்க்குறாரு, சுக்கிரனுடைய வீட்டையும் பார்க்குறாரு. பிப்ரவரி ஒரு பதிமூணு பதினாலு தேதியில் இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா பரணி நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்து சுக்கிரனையும் சுக்கிரனுடைய வீட்டையும் பார்க்கறதுனால கல்யாண காரகனுடைய நட்சத்திரத்தில் இருந்து கல்யாண காரகனுடைய வீடு கல்யாண ஸ்தானத்தை கல்யாண காரகனை பார்க்கக்கூடிய தருணத்தில் திருமண தடைகள் விலகிறது மட்டும் இல்லை, திருமணம் நடந்து பிரிஞ்சு போன நிரந்தரமாக பிரிஞ்சு போன மேசராசி நண்பர்களுக்கு மறுமணத்தில் இருக்கிற தடையை நீக்கும். திருமணம் நடக்கிறது பெரிய கம்பச்சுத்திரம் இல்லைங்க, ஏதோ ஒரு வகையில் நல்லது நடந்துடுது. இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கூட ஏதோ ஒரு வகையில் நல்லது நடந்துடுது. ஒரு பாவமும் அறியாத ஒருத்தர் அப்படின்னா ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒருத்தருக்கு பிடிக்கல, வேற வேறவங்களை விரும்புகிறாங்க, இல்லை வாழ்க்கையை பிடிக்கல அப்படின்ட்டு அவங்க மட்டும் நான் பிரிஞ்சு போயிறேன், எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா கூட இன்னொருத்தர் சேர்ந்து பாதிக்கப்படுறாரு. அப்போ அவர் தான் ஒரு பாவம் அறியாதவர். ஓ, வாழ்க்கைன்றது ரெண்டு பேர் சேர்ந்து வாழக்கூடியதுங்க. கல்யாணம் ஆகிட்டு எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு அவங்க விலகி போகிறாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்படலை, கூட இருக்கக்கூடிய அவர் இன்னொருத்தருக்கும் பாதிக்கப்படுது. அப்போ அந்த மாதிரி நண்பர்களுக்கு மறுபடியும் திருமணம் அப்படின்னா அவங்க செஞ்ச தப்புக்கு நாமளும் சேர்ந்து பாதிக்கப்படுற மாதிரி மறுமணம் தான் நடக்குது. ஒரு ஒரு சிலர் வாழவே ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, நாலு நாள் இருந்திருப்பார், அஞ்சு நாள் இருந்திருப்பாங்க, ப்ராப்ளம் ஆகி பிரச்சனையாகி விலகிட்டு இருப்பாங்க. கடைசியில் மறுமணம்ன்றதான் பேர். அந்த மாதிரி நண்பர்களுக்கு இந்த தருணத்தில் மறுமணம் இல்லை, திருமணமே, அதாவது ரெண்டாம் தாரமாக கிடையாது, முதல் தாரமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நேரம் எப்படின்னா திருமணக்காரகனுடைய ராசி நட்சத்திரத்தில் தான் உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய குரு இருப்பார். அப்போ திருமண ஸ்தானத்தையும் பார்ப்பார், திருமண காரகனையும் பார்ப்பார். இந்த தருணத்தில் மனு மறுமணம் ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் எல்லாமே சரியாகும். அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டோம், மீண்டும் சேர்ந்து வாழணும், இதுக்காக அஞ்சு முறை ஆறு முறை பெரியவங்க வச்சு நான் பேசிட்டேன், கோர்ட்டு கச்சேரி வரைக்கும் நான் போயிட்டேனுங்க, மந்திரம் தந்திரம் எந்திரம் வரைக்கும் நான் செஞ்சு பார்த்துட்டேனுங்க, இது வரைக்கும் எனக்கு செட் ஆகலைன்னா இந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு சரியாகும். அது போக உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நமக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நமக்கு ஒரு மாற்றம் கொடுப்பார். எப்படின்னா பிப்ரவரி மாதம் சரியாக அஞ்சாம் தேதிக்கு மேலே ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், சாரி மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும், பிப்ரவரி அஞ்சிலிருந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஒரு அற்புதமான யோகத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வா உங்கள் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு போயிட்டு இந்த குரு பகவான் வக்ர பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா குரு பகவான் கொடுக்கறது மட்டுமே பலன் கிடையாது, குரு பகவான் பலன் கொடுக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசியாதிபதி நிலை எப்படி இருக்குது, உங்கள் ராசியாதிபதி பத்தாவது பாவகத்திலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால, அது போக உங்களுடைய ராசிநாதன் உச்ச நிலையில் வர்றதுனால ஒரு அருமையான யோகத்தை கொடுப்பார். உச்சத்திலிருந்து உங்கள் ராசிநாதனை பார்த்துட்டு உச்சத்திலிருந்து உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகமான சந்திரன், சந்திரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசி தான் நீச்சமாக இடத்த பார்க்குறார். அப்போது இந்த மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வாகன யோகம் ஏற்படும், மண் மனை யோகம் ஏற்படும்.
வீடு வாசல் வாங்கணுன்றது பல பேருக்கு கனவாகவே இருக்குது. சில பேர் தானே வாங்க முடியுது. ஒரு வீடு வாசல் வாங்கணுன்றது ஏதோ ஒரு சிலர் டக்குன்னு வாங்கிடுறாங்க. பல பேருக்கு அது வந்து ரொம்ப சங்கடமாக தானே இருக்குது, வாங்க முடியலையே, ரொம்ப சிரமப்பட்டு சின்னப்பட்டு கஷ்டப்பட்டு தானே வாங்குகிறோம். அப்பேற்பட்ட நண்பர்கள், மேசராசியில் பிறந்த நண்பர்கள் வீடு வாசல் வாங்கணும் கட்டணும்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். நேரம் நல்லா இருந்தால் நமக்கு எல்லா விதமான வளர்ச்சிகளும் கொடுத்துரும் நினைக்கிறது தப்பு. நாம் என்ன முயற்சி பண்ணுறோமோ, நாம் எந்த விதையை போடுறோமோ அந்த விதைக்குண்டான விருட்சம்தான் வரும். பூசணிக்காய் விதை போட்டுட்டு சொரக்காய் வரலையே அப்படின்னு நம்ம கவலைப்பட முடியாது. நாம் எதை நோக்கி போகிறோமோ அந்த இடத்த தான் நாம் போய் அடைய முடியும். மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் மண்மனை வாங்கக்கூடிய பிராத்தம் இருக்குது. அப்போ அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணாதானே உங்களுக்கு வரும். ஜோசிகரர் சொல்லிவிட்டாரே எனக்கு வரலையே அப்படின்னு எப்படி வந்துடும்? அதுக்கான முயற்சி நாம் எடுங்க, கட்டாயம் முடியும். அதே நேரத்தில் வாகன யோகமும் ஏற்படும். வாகன யோகம் ஏற்படுமா? நிச்சயமாக ஏற்படும். எத்தனையோ நண்பர்கள் அஞ்சு வருஷமாக, ஆறு வருஷமாக, ஏழு வருஷமாக ஒரு காரு வாங்கணும், ஒரு பைக்கு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிற நண்பர்கள் இருக்க தான் செய்கிறீங்க. ஆனால் இந்த தருணத்தில் வாகன யோகமும் ஏற்படும். அதுபோக இந்த மார்ச் மாதத்திலிருந்து மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மே ரெண்டாம் தேதி வரை உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது பாவகத்துக்கு போயிடுவார். பதினோராவது பாவகத்துக்கு அதிபதி உங்கள் ராசியை பார்ப்பார் இல்லையா, அந்த குரு பகவான் வக்கர கதி ஆகக்கூடிய தருணத்தில். அப்போது லாபஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசிநாதனும் ஒரே பாவகத்திலிருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அருமையான தருணம். பணப்பிரச்சனை நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும். ஒரு சிலருக்கு எவ்வளோதான் நான் கஷ்டப்பட்டாலும் நான் வாங்கின கடனை கட்ட முடியலைங்க, வட்டி தான் கட்டுறனே தவிர வாங்கின பணத்தை அடைக்க முடியல. ஒரு நேரத்தில் இருக்கிற நிம்மதி சந்தோஷம் மறு நேரத்தில் இல்லை, இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து மே மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி வாழ்வாதாரத்திலையும் சரி நிறைய மாற்றங்கள் வருது. ஒரு புறம் இருந்தாலும் வாங்கின பட் வாங்கின பணத்தை திருப்பி கட்டுறதுக்குண்டான தகுதி வரும். கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கான அருமையான தருணமாக இந்த தருணம் இருக்கும். நீங்கள் அஞ்சு ரூபாய் வாங்கியிருந்தாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் வாங்கியிருந்தாலும் சரி, ஐம்பது லட்சம் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த பணத்தை மீண்டும் கட்டுறதுக்கான ஒரு பிராப்தம் இந்த இந்த நாளில் ஒரு ஏற்படும். அப்படின்னு ஐம்பது லட்சம் வாங்கியிருந்தால் அந்த ஐம்பது லட்சம் இந்த ஒன்றரை மாதத்தில் கட்டிவிட முடியுமா சார்? கட்டுறதுக்கான ஒரு பாதை தானே நம்ம தேடிட்டு இருக்கிறோம்.
ஒரே நாளில் பிறந்து ஒரே நாளில் ஒரு குழந்தை வளர்ந்துடாது. ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குதுன்னா பிறந்த குழந்தை நடக்கிறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, நடக்கிற குழந்தை ஓடுறதுக்கு ஒரு நேரம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு நேரம். இப்போ மேசராசியில் பிறந்தவங்க ஐம்பது லட்ச ரூபா கடனை ஒரே நாளில் கட்டிடணும்னு நினைக்கல, படிப்படியாவது கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா தான் நினைக்கிறீங்க. அந்த வாய்ப்பு தான் மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து மேசராசி நண்பர்களுக்கு ஏற்பட போகுது. ஆக அடுத்த ஒரு மூணு மாதத்தில் மேசராசி நண்பர்களுக்கு இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. நூறு சதவீதம் ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேன், இது நடக்கும், நடந்தே தீரும். இந்த தருணங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒரு அஞ்சு சதவீதம் சப்போர்ட் பண்ணால் போதும். ஐம்பது சதவீதம் சப்போர்ட் பண்ணாலும் தேவையில்லை, அஞ்சு அஞ்சு சதவீதம் சப்போர்ட் பண்ணால் போதும். உங்களுடைய வாழ்க்கையும் சரி, வாழ்வாதாரமும் சரி ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஜோதிடர்கிட்ட இந்த தருணத்தில் வரக்கூடிய மூணு மாதத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அல்லது பாதகமாக இருக்குதுன்ட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கோங்க. என்னுடைய காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு மனசிலிருந்து மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.